சிரிக்கிறா ஸ்ரீவாணி.
சூப்பராக இருக்கு. சப்பாத்தி, பரோட்டா, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம், எது செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
இது பாருங்க.
அம்மா
மாமா வாமா. லலி, என்ன பண்ற?
என்ன நானா? நானா சப்பாத்தி செய்ய போறேன்.
ஆ, சப்பாத்தி செய்ய போறியா?
ஆமா,
அதென்ன புதுசா என்ன சப்பாத்தி செய்யறதுல?
காளான் வாங்கி வந்திருக்காருப்பா.
காளான் எங்க?
உங்க பொண்ணுகிட்ட பாருங்க,
இந்த
ஸ்ரீவாணி, காளான் வச்சுன்னு இருக்கியா? இந்த பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் தாங்க வீட்டில் ஒன்றுமே பண்ண முடியல.
ஒரே சண்டை சண்டை சண்டை, ரெண்டு பேருக்குமே சண்டை. செம்மையா அடி வாங்குறாங்க அம்மா.
இதோ பாருங்க, இதோ பாருங்க,
நீங்களே பாருங்க,
இப்படிதான் அவளை எதனா ஒன்று பண்ணிடுறாங்க, அவங்க அடிக்கிறா அவ. இந்த பாரு, பார்த்து வேணான்ட்டு பாருங்களேன், காளான் வேணான்ட்டு பாருங்க, இது பாருங்க.
இப்படிதான் நடக்குது வீட்டுல, இப்படிதான் நடக்குது.
என்ன அப்படி என்ன பா என்ன அப்படி ஓ
என்னம்மா?
<laughs> அப்ப இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் காளான் செய்ய போறியா?
அம்மா சப்பாத்தி காளான் குருமா.
இது ஐயோ, எப்படி அடிக்கிறா பாருல, தத்து பாருல தோ.
ஐயோ அம்மா அம்மா ஆயாம்மா என்னம்மா ஓ நான் என்னைய அடிப்பா.
வரமாட்டியா? நான் போபோ பார்க்க போகிறேன் போ. நான் போபோ பார்க்க போகிறேன். அப்போ என்ன நீ வரமாட்டேன் அடிக்கிறியா ஆயாவ?
ஆயா போபோ பார்க்க போறாங்களா?
ஆ ஆ வா, நந்து வா, நந்து வா.
ஏ ஆயா போபோ பார்க்க.
ஆ போபோ பார்க்கறதுக்கு மட்டும் வரா பாருங்க. தூக்கி வச்சுட்டு போபோ காட்டணும், பாயா காட்டணும், மாடு காட்டணும். இப்போ மட்டும் காய் பாய் சொல்கிறா பாருங்க.
பாயா பாயா.
நான் என்னை மட்டும் அடிக்கிறது தூக்கிறதுக்கு. ம்
ஐயோ,
சரி போகலாம், போகலாமா?
யார்கிட்ட அடி வாங்குறாங்க? அவங்க பேத்திக்கிட்ட அடி வாங்குறாங்க.
போபோ பார்க்க போலாமா? பேசக்கூடாதா? ஐயோ ஐயோ பேசக்கூடாதா? வாய மூடினா பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
ஐயோ ஐயோ சாமி.
ஸ்ரீவாணி புக்.
லலிதா, அதுனா பிரிச்சுன்னு இருக்க காளான்ல?
அது ஒன்றும் இல்லைப்பா, மேலே வந்து தோல் இருக்கும். இந்த தோல் வந்து லைட்டாக நம்ம எடுத்துட்டோம்னா இங்கே பாருங்க, இங்க பாருங்க, கையிலேயே எடுத்துக்கலாம்.
ஆ,
இங்கே பாருங்க, இந்த அழுக்கா இருக்குல்ல, இங்கே பாருங்க, இந்த அழுக்கா இருக்குல்ல, இது எடுத்துட்டா அப்படியே இப்படி வந்துடும்.
ஆமா.
இங்கே பாருங்க, இது வந்து நிறைய பேர் இது தெரியாது, அப்படியே கட் பண்ணி செஞ்சிருவாங்க சிலர்.
ஓ,
நம்ம தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி பிரிச்சுட்டு செய்யலாம்.
Okay okay okay. ஆனா அது பிரிச்சுட்டு தான் செய்யணும்ல, அதெல்லாம் மேல இருக்கிறதெல்லாம் அழுக்குல்ல.
ஒருத்தர் அது கொஞ்சம் அழுக்கா இருக்கும்ல, ஒரு ஒரு சிலருக்கு பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணாது. இப்ப அம்மாக்கெல்லாம் பாருங்க, இது சாப்பிடணும்னே தோணாது, ஏன்னா அது அழுக்கா இருக்குல்ல.
ம், கரெக்டு கரெக்டு.
அதனால இங்க பாருங்க, அது தோல் உரிச்சோடனே எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க, இதுக்கும் இதுக்கும்.
ஆமா, இதுக்கு இதுக்கும் செம்ம டிஃப்ரெண்ட் இருக்கு.
இங்க பாருங்க, இது எடுத்துட்டோம்னா இந்த தோல் நம்ம கையிலேயே உரிச்சிக்கலாம். இங்க பாருங்க, கத்தி தான் வச்சு இது பண்ணணும்ல. நான் உங்ககிட்ட நகம் இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. நல்லா இருக்கு. இதுல பட்டை லவங்கம் ஏலக்காய் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்க. கூட இந்த வெங்காயம் கூட நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். 2 பச்சை மிளகாய்
எதுலயுமே எல்லாத்துலயுமே பச்சை மிளகா போடுறியே, எப்படி அது?
வந்து நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, இது கூட வந்து நான் வந்து தக்காளி போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து இப்போ போட தேவையில்ல, நான் இப்போ போடவும் இல்லை.
அம்மா எங்கம்மா போறீங்க?
கடைக்கு வந்துக்கிறாங்க.
கடைக்கு வந்திருக்காங்களா?
இது கூட வந்து கொஞ்சம் வந்து உப்பு.
சிவானி பாய்.
நீ உக்காந்துக்க, நான் தூக்கிறேன். உட்காரு உட்காரு, தூக்கிறேன்.
பாய்.
தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இது கூட வந்து நான் புதினா கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறேன்.
இருமா, முட்டை எடுத்துன்னு வரேன், இருமா.
இப்போ வந்து இதில் வந்து பட்டை, லவங்கம், அதுக்கப்புறமே பட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, புதினா, இது நாலும் வந்து கொஞ்சம் குக்கிங் ஆகிட்டு இருக்கு, ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நான் வந்து அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்துக்கினேன், இஞ்சி நான் வந்து ஆல்ரெடி முன்னாடியே வந்து அலசி எடுத்து கழுவி எடுத்து வச்சிட்டேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம். உங்ககிட்ட சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து தேங்காய் நான் வந்து அப்படியே ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். அந்த தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். முந்திரி ஒரு 5-6 முந்திரி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சீரகம், மிளகு, இது வந்து கசகசா, சோம்பு, பட்டை, லவங்க, ஏலக்காய், இது எல்லாத்தையும் வந்து இது கூடயே போட்டுக்கிறேன் நான். இது கூட போட்டு இப்போ வந்து இதை நம்ம பேஸ்ட்டாகி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ இது கூடயே வந்து நம்ம வந்து இதை போட்டு வதக்க வேண்டியதுதான்.
லல்லி, இப்போ இந்த புத்து மேலெல்லாம் கொடை மாதிரி இருக்கே, அந்த காளான் பார்த்துருக்கியா?
அது வந்து செடிங்க மழை பெஞ்சா வந்து வளரும்ல, அது பார்த்துருக்கோம்ப்பா.
நீ பார்த்துருக்கியாம்மா?
நான் பார்த்துக்கிறேனே, நான் சின்ன பொண்ணுல நான் பார்த்துருக்குறேன்.
ஆ.
நம்ம எங்கள் வீட்டு பின்னாடி நாங்கள் குவார்டர்ஸில் இருந்தோம் இல்லையா, அது தாத்தா என்ன செய்வார், அந்த புத்து மேலெல்லாம் இவ்வளோ இவ்வளோன்னு தான் வரும், இவ்வளோ இவ்வளோன்னு தான் வரும், கொடை மாதிரி வரும்.
ஆமா. ஆமா. கொடை கொடை மாதிரி வரும். ம்.
தாத்தா போய் கிளின்னு வர்றாரு, ஆயா வானா வானான்னு சொல்லுவாங்க. அந்த புத்துல பாம்பு இருக்கும், அங்கெல்லாம் பூஜை பண்ணுவோம்.
ம். ம்.
அதை போய் கிளின்னு வருவார்.
ம்.
ஆயா குழம்பு வைப்பாங்க, எங்கள் அம்மா சூப்பராக இருக்கும், கோழிக்கறி குழம்பு மாதிரியே இருக்கும்.
நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? ஆ. கோழிக்கறி குழம்பு மாதிரியே இருக்கு.
ஆமாம், நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஆயா செய்யும்போது. ஆனால் எனக்கு செய்ய தெரியாது.
ஆ.
காளான் நல்லா கிடைக்கிறது இல்லைல்ல, எனக்கு இது மாதிரி விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியும் தெரியாது.
<laughs>
தெரிஞ்சிருந்தா நான் வாங்கி செய்திருப்பேன். இப்போ லலிதா வந்த பிறகு இருக்குதுன்னு சொன்ன பிறகுதான் வாங்கிட்டு வந்து குத்துனுக்குறாரு அப்பா.
சரிங்க, இப்போ வந்து இது வந்து நான் போட்டேன். இது வந்து நல்லா கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. செம வாசனையா இருக்கு, கம கமன்னு. சரி, இன்னும் காளான் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல, அதுவே வந்து ட்ரை ஆயிடும் தண்ணிலேயே ஃபுல்லா. நம்ம தண்ணி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை அதுல. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள்,
பால் வெளியே போகிறேன் நான் போபோ பார்க்கறதுக்கு.
இங்க பாருங்க, ஃபுல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு நம்மளுக்கு. இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
செம்மையாயிடுச்சு கிரேவி.
வந்து இதுல வந்து தண்ணியே ஊற்றவே இல்லை, வேகிறப்போ தண்ணி ஊற்றலை. இந்த மசாலா தண்ணியே வந்து ஊற்றிக்கிறேன். வந்து நீங்க வந்து குண்டான்லயே செய்யலாம், குக்கர்ல செய்யணும்னு தான் அவசியம் இல்லை. நான் ஏன் குக்கர்ல செய்யணும்னா, குக்கர்ல செஞ்சா அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் குக்கர்ல செய்யறேன். சூப்பராக இருக்குது. காரம் ஒண்டி கம்மியாக இருக்குது. அதனால வந்து நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
நேரில் போய் அரைச்சின்னு வந்தார்.
உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது கூட வந்து நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறேன். வேகணும்னா இல்லை, ஆல்ரெடி இது சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மாதிரி குக்கரில் செஞ்சால் அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்குன்னு தான் வந்து நான் வந்து குக்கரில் செய்யறது, வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வெயிட் போட்டாச்சு. கொஞ்சம் வந்து ஸ்பீடாக வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் வந்தால் நல்லா கொதிச்சிடும்.
என்ன புடிங்கி புடிங்கி சாப்பிட்டுங்கிற குழந்தைகிட்ட?
பின்ன அவ தர மாட்டேன்றா, ஊட்டிக்க மாட்டேன்றா.
நீ ஏமாத்துறன்னு தெரிஞ்சிருச்சுன்னா வச்சுக்கோ, செம்மடி வாங்குவானா.
ஏர் ஃபுல்லாக போயிடுச்சு.
ம், ஓகே.
ம் ம் அம்மாக்கா அம்மாக்கா
ஐயோ, கொடுக்க மாட்டேன்னா.
அம்மாக்கா தரமாட்டியா?
தரமாட்டேன், தரமாட்டாளாம்.
தரமாட்டியா? பாப்பா வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஏமாத்துறா பாருங்க.
அவங்க ஆயாக்கான்.
கையை வலிச்சுக்கிறான்.
தரமாட்டாளாம்.
அம்மாக்கா? ஆ, ஆ. தரமாட்டியா? அம்மாக்கு தரமாட்டா?
அவங்க ஆயாக்கு தருவாங்க.
நானா கூட ஆயா கொடு. ஸ்ரீ ஆயா கொடு.
தரமாட்டாளாம்.
நீ சாப்பிடு.
ஐயோ, கடைக்கு வந்திருக்காங்க நானா போனானா? அது ஆயா விட்டு போறாங்க, கூப்பிடு. இது பாருங்க, எப்படி கூப்பிடுறா பாருங்க. கூப்பிடுறவங்களா அப்படியே பாருங்க, கடைக்கு போறது அப்படியே பாருங்க.
டான்ஸ் டான்ஸ் ஆயா வந்து இட்டுன்னு போறாங்க, அது டான்ஸ். இப்போ பாய் சொல்லிட்டு போறாங்க பாருங்க.
ஸ்ரீவாணி பாய்.
பாய் சொல்லிடா அவங்களுக்கு.
ஆ பாய்.
ஏர் போயிடுச்சு, அதனால நான் ஓப்பன் பண்றேன். நல்லா இருக்கு.
உள்ள உயிந்துட போற.
ஐ. நம்ம வீட்டில் வந்து என்ன குருமாப்பா?
காளான் குருமா. நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் காளான் குருமா, லலிதா ஸ்பெஷல்.
இதுல வந்து நான் கொத்தமல்லியே போடல, கொத்தமல்லியே சேர்த்துக்கலனா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து இதுல வந்து இன்னொரு பொருளும் நான் வந்து போடல, அது நீங்க தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா வேணாம். தனியா தூள்.
தனியா தூளா?
ஏன்னா நம்ம வந்து தனியாத்தூள் வந்து மிளகால வந்து கொஞ்சம் நிறையவும் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஒரு சிலர் வந்து மிளகாத்தூள் அரைக்கும் போது வந்து நிறைய மசாலாலாம் சேர்ப்பீங்க. அதில் கடலப்பருப்பு, அப்புறம் இந்த கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே சேர்ப்பீங்க. நாங்கள் வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. வெறும் மிளகா, தனியா, மஞ்சள், இது மூணும் தான். நம்மளுக்கு வந்து நல்லா கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. காளான் குருமா ரெடி.
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு லலிதா. காளான் குருமா.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? ஓகே.
இதுக்கு வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி, பரோட்டா, பூரி, இட்லி, தோசை, இடியாப்பம் எது செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அம்மா தான் வந்து காளான்ல இந்த மாதிரி செஞ்சு கொடுன்னு என்ன சொன்னாங்க. அவங்களுக்கொசரம் தான் நான் செஞ்சிருக்கேன். ஒண்ணுமே செய்யவே விட மாட்றாங்க.
இப்போ ஸ்ரீவாணி போபோ வர சொல்லிட்டா? ஆ கோ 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 கோ.
அந்த ரொட்டி சாப்பிடு.
இதோ கோழிக்கறி குழம்புல அதே மாதிரி இருக்குது.
ஆமா, அதே மாதிரி இருக்கா?
ஆமா,
சூப்பர். சரி சாப்பிடு.
அதே மாதிரி தான் இருக்குது.
ம், ஓகே.
இந்தா ஒரு வாய் ஊட்டுறேன்.
நீ சாப்பிடு, நான் அதை சாப்பிட்றேன். அதான் அந்த ரொட்டியில சாப்பிட்றேன். நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்ட மாதிரி.
இந்தா லலிதா, இப்படி ஆப்படி.
ம்.
இந்தா தங்கம் உனக்கு ஆப்படி.
நான் லலிதா, அம்மா ஊட்டுறாங்க, நீ சாப்பிட, நான் வேடிக்கை பார்க்க, ஸ்ரீவாணியை பார்க்க.
ம்
ம். சிரிக்கிறா ஸ்ரீவாணி. என்ன லலிதா எப்படி இருக்க?
அவரே செஞ்சுட்டு அவரே சொல்லக்கூடாது இல்லை, ஆனா சூப்பரா இருக்குது.
வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாலும் இது சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அது வந்து இந்த வெயில் டைம்ல காளான் சாப்பிட்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நான் வந்து இதில் என்னென்ன போட்டிருக்கேன்ட்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அக்கா நீங்கள் செய்கிற சமையல் மறக்காம நான் செய்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து நான் மேரேஜ் ஆகி தனி கொடுத்துன போயிருக்கேன், உங்க சமையல் தாங்க பாக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சுதான் நான் செய்யறேன். இந்த அம்மா சின்ன வயசுல வந்து அவங்க அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. இந்த அம்மா பெரிய வயசுல வந்து எங்க அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன்.
அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீவாணி செஞ்சு கொடுப்பாங்க. என்னம்மா செஞ்சு கொடுப்பீங்களா? செஞ்சு கொடுப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சப்பாத்தி சுட வேண்டியது இருக்கு, அது அப்புறமா சுட்டுக்கலாம். அதுக்குள்ள அம்மா வந்து டேஸ்ட் பார்த்து சொல்லிட்டாங்க. பாப்பாவும் விட மாட்டாங்க. வந்து என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கு சின்னதா ஒரு லைக் தட்டி விட்டு போயிடுங்க. ஓகே பாய்.
பாய் பாரு, ஊருக்கு முன்ன பாய் சொல்றா பாரு.
சரி பாய் சொல்லிட்டாங்க.
பாய்.
பாய்.